ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் சங்கீதா, தமிழ் பொண்ணு சங்கீதா, திருப்பூர். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடாமல்லி பூ தாங்க. வாடாமல்லி பூவு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். நான் இந்த வாடாமல்லி பூவை ஒரு கம்பெனிக்கு முன்னாடி பார்த்தேன். கம்பெனிக்கு முன்னாடி இவ்வளோ பூ, வாடாமல்லி பூ வந்து அழகாக வந்து முன்னாடி பதிவு பண்ணியிருக்காங்க, பதிச்சிருக்காங்க செடிகளை. இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ பதிவு எடுத்திருக்கேன். வாடாமல்லி பூ வந்து வீட்டில் வளர்த்தா வாடாமல் இருப்பாங்க, வசதியாக வாழ்வாங்க, எந்த ஒரு விஷயமும் வாடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள்லாம். அதனால தான் வாடாமல்லி பூ வந்து அதுக்கு வாடாமல்லி பூவுன்னு வந்துருச்சு பேர். இந்த வாடாமல்லி பூ பார்த்திங்கன்னா எப்பயுமே வாடவே வாடாது. கட் பண்ண பின்னாடும் அது வந்து வாடாது, செடியில் இருந்த பின்னாடியும். இப்படி ஒரு அதிசயமான பூ தான் இது. இந்த வாடாமல்லி பூ பாருங்க, 80, 90ல் தான் மிக அதிகமாக இருந்தது. இப்போல்லாம் வாடாமல்லி பூவே பார்க்கவே முடியல. இந்த வாடாமல்லி பூ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இவ்வளோ அழகாக ஒரு இப்படி ஒரு கலரில் இருக்குது. வாடாமல்லி கலரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த இடத்துல நான் ரொம்ப நேரம் உக்காந்து இருந்துட்டு வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு ரொம்ப அதை பார்த்து ரசிச்சுட்டு வந்தேன். அதிலேருந்து பூக்களும் பறிக்கலை, செடியும் பறிக்கலை. போகும்போது வரும்போது பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். இது எங்கள் திருப்பூர் அவினாசி ரோட்டில், பூண்டி ரோட்டில் இருக்குது, ஒரு கம்பெனிக்கு முன்னாடி. யாராவது இந்த பூக்களை பார்த்தவங்க கமாண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த பூக்கள் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமாண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஐடியை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இது புது ஐடி, நம்மளுடைய புது ஐடி. கமாண்ட் பண்ணுங்கள், வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. காலை வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நம்ம ஒரு ஆன்மீக பதிவோடு சந்திக்கலாம், பார்க்கலாமா? நன்றி.